திருச்சிற்றம்பலம். திருவருளும் குரு அருளும் துணை நிற்க. நாம அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த திருப்புகழ்ல 48வது பாடல் திருப்பழனி அதை பாட இருக்கிறோம். இது வந்து நமக்கு வந்து திருப்புகழ் மணிமாலையில தொகுக்கப்பட்ட எண்ணு. திருப்புகழ்ல 129வது பாடலாக இது அமைய பெற்றிருக்கு. இது வந்து பழனி பதியில பாடிய பாடல். இந்த பாடலோட ஆடியோவை நான் இத அந்த விளக்கத்தை, எளிமையான ஒரு விளக்கத்தை சொன்னதுக்கு அப்புறமா நம்ம கேட்டுடலாம். இதுல என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். கரிய பெரிய எருமை கடவு கடிய கொடிய திரிசூலன். இப்ப இந்த இடத்துல எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா யமதர்மனோட ஆரம்பிக்கிறாங்க. அந்த யமதர்மன் எப்படி இருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கருப்பா பெருசா எருமை மேல வருவாரு. அவர் எப்படி வச்சிருப்பாருன்னா, கையில ஒரு பெரிய திரிசூலத்தை கையில வச்சிட்டு இருப்பாரு. அந்த திரிசூலத்தை கொண்டு அவரு வந்து அந்த உயிர்களையும் உடலையும் பிரிச்சு அழைச்சிட்டு போய் வேற ஒரு உடல்ல அவரு போடுறாரு. இது வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட தொழில். அது வந்து இறைவன் சிவபெருமானால வழங்கப்பட்ட ஒரு தொழில். அவர் வந்து அவருக்கு கீழே வேலை செய்யறவரு. அவர் ஒவ்வொரு ஆன்மாவும் இறைவனை சிந்திக்க வேண்டியதான் அந்த உலகத்துல ஒரு கால அளவுல வாழ்றதற்கு ஒரு நமக்கு காலம் சொல்லுவாங்க இல்லையா, டைம் ஸ்பேஸ் அப்படின்னு, அது மாதிரி ஒரு இடமும் நேரமும் கொடுக்கப்பட்டு அதற்குள்ளார நாம வந்து நாம அவனை உணர்வதற்கான சிந்தனையை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக. அது முடிஞ்ச பட்சத்துல நமக்கு அந்த உடல்ல இருந்து பிரிச்சு மற்றொரு உடல் தான் கொடுப்பாங்க. உயிருக்கு எங்கேயுமே போக்குறது கிடையாது. வேற எங்கேயாவது ஒரு இடத்துல போய் போட்டாதான் அது இயங்கும், இல்லாட்டி இயங்காது. அதுக்காக அவர் வேற ஒரு உடல்ல கொண்டு போய் போடுவாங்க. அது அந்த வேலையை வேற ஒருத்தவங்க செய்வாங்க. இவர் வந்து இந்த உடல்ல இருந்து உயிரை பிரிக்கக்கூடிய வேலையை மட்டும் செய்யக்கூடியவராக இருக்கிறார். அதனால அவர் எப்படி வர்றாருன்னா, ரொம்ப கோபமா அந்த எருமை மேல ஏறி அமர்ந்து வருகிறார். கடுமையும் கொடுமையும் கொண்ட, ஆக்சுவலா அந்த நேரத்துல அந்த உயிர் கெஞ்சினாலும் இன்னும் கொஞ்ச நாள் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் அதை அவர் கேட்க மாட்டார். ப்ராசஸ் is the process தான் அவருக்கு அந்த வேலையில. அதனாலதான் அவருக்கு தர்மவான் அப்படிங்கிற பேர். அதனால இவர் கடிய கொடிய அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இறக்கப்பட வேண்டிய படக்கூடிய நிலை அவருக்கு இல்லை, பட வேண்டிய தொழில் அவரு இல்லை. அந்த இடத்துல அவர் வந்து அந்த வேலையை அவர் செஞ்சுதாகணும். எல்லாருக்குமே கஷ்டமா தான் இருக்கும் அப்படின்னு காரணத்தினால அந்த இடத்துல அவன்கிட்ட கெஞ்சி ஒன்னும் ஆக போறது இல்லை அப்படிங்கிறத நம்ம இப்பயே புரிஞ்சுக்கணும். ஏன்னா அன்னைக்கு அவன் வந்து நம்ம எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, லாஸ்ட் பெல் அடிச்சுட்டா பேப்பரை புடுங்கிட்டு போயிடுவாங்க டீச்சர். நீங்க இன்னும் ஒரு கொஸ்டின் எழுதிக்கிறனாலும் முடியாது. அந்த டயத்தை நம்ம மேனேஜ் பண்ணி அதுல எப்படி எல்லா கொஸ்டினையும் எழுதி ஆன்சரை எழுதி நம்ம பாஸ் ஆகணுங்கிறது நம்ம திறமையை பொறுத்தது. சிலபஸை இறைவன் வகுத்துடுறாரு, என்னென்ன சூழல்களை உருவாக்க கொடுத்துடணும்னு கொடுத்துடுறாரு.
அதை அனுபவிக்கும் பொழுதே நாம இறைவனையும் சேர்த்து வந்து நம்ம ஒவ்வொரு அனுபவத்திலையுமே இறைவனை கண்டு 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 நாம உய்வடைஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா அந்த குறிப்பிட்ட கால நேரத்துக்குள்ளாரையே நம்மளால அந்த பாஸ் பண்ணிட முடியும். இல்ல அப்படின்னா யமதர்மன் தான் வந்து அழைக்க வருவான். அப்படி இல்லாட்டி நம்ம இறைவனை உணர்ந்துட்டா என்ன ஆகும்? யமதர்மன் வரமாட்டானா? வரமாட்டான். யார் வருவா? சுவாமியே வருவார். சுவாமி உமையாளோட வருவார். உமையாளோட வந்து உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்திங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார் அப்படின்னு நம்ம அபிராமி அந்தாதியில பார்த்திருக்கோம். அதே மாதிரிதான் அவங்க வந்து நம்மள அழைச்சிட்டு போவாங்க. சோ இப்ப இந்த பாட்டை என்ன சொல்றாங்கன்னா, அப்படி ஒரு யமன் வந்து கடுமையும் கொடுமையும் கொண்டு முச்சூலம் ஏந்திய அந்த யமன் வருவான். எப்படி வர்றான்? கோபித்து நெருக்கி அழுத்தும் பாசக்கயிறோட வர்றான். அப்படி உயிர் நீங்கும்படியாக வேகமாய் எழுந்து வரும்போது அப்படி உயிர் வந்து அந்த உடலை விட்டு நீங்கிறதுக்காக அவர் வேகமா எழுந்து வரும் பொழுது இவரு கூடவே யார் யார் வருவாங்கங்கிறத அடுத்தது சொல்றாரு. திரியும் நரியும் எரியும் உரிமை தெரிய விரவி. இப்ப அடுத்த நிலை சொல்றாங்க. இப்ப நம்ம பல இடங்கள்ல திருமுறை படிக்கிறப்பையும் பார்த்திருக்கோம், பேய்ங்கிற ஒரு பிறவி உண்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏற்கனவே ஞானசம்பந்தர் அதெல்லாமே சொல்லியிருக்காங்க. அதுவும் நாம் செய்த பாவங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு பிறவிதான். இந்த பிறவிய வந்து விரும்பி வேண்டி அதுலயும் சிவத்தை சிந்தித்து உய்வு பெற்றவர்கள் தான் நம்ம காரைக்கால் அம்மையார். ஆக்சுவலா அவங்க வந்து பாவத்தால் அவங்களுக்கு அந்த இடம் இது கொடுக்கப்படல, அவங்க வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. அந்த நிலையில இருந்து அவங்க இறைவனை சிந்திக்கிறதுக்காக அவங்க அப்படி செஞ்சாங்க. அப்ப இப்ப வந்து ஆனா உண்மையா இருக்கக்கூடிய அந்த பாவத்தின் காரணமாக பேயாக திரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஆன்மாக்கள் கதி எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த உடலை சாப்பிட விரும்பக்கூடியதாக இருக்கும். சுடுகாட்டுல வந்து அந்த பிணங்களை உண்ணக்கூடியதாக அதுங்க இருக்கக்கூடிய. இதை வந்து நீங்க வந்து நம்ம 11ஆம் திருமுறை படிக்கும் பொழுதே நம்ம அதையும் படிச்சிருக்கிறோம். அது சூழல், சுடுகாட்டின் சூழலையே நம்ம வந்து எடுத்து இயம்பி சொல்லியிருப்பாங்க. ஆந்தை அலறும், அங்க வந்து எல்லாம் சண்டை போடும், பேய்கள் வந்து அந்த மண்டையோடுகளை எடுத்து சாப்பிட முயற்சி பண்ணும். இதெல்லாம் கேட்கும் பொழுது நம்ம பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, அது அதுங்களுக்கான உணவு. இதை பத்தி நம்ம வந்து தமிழ் இலக்கியங்கள்லையும் பாத்தீங்கன்னா பரிபாடல் இதுல எல்லாமும் பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து அந்த ஒரு அரசன் வந்து ஜெயிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் அந்த அந்த இடத்துல அந்த பேய்கள் கொண்டாடினதை தான் பத்திய ஒரு இலக்கிய காவியம் ஒண்ணு இருக்கு. அதுல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அவ்வளவு உயிர்கள் மாண்டதுனால பேய்களுக்கு ரொம்ப கொண்டாட்டமா இருந்துச்சு. சோ இது மாதிரி இதுலயும் இங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த நரியும் வந்து சரி இப்போ இங்க ஒரு உயிர் கிளம்ப போகுது, இப்ப நமக்கு சாப்பாடு கிடைக்க போகுதுன்னு உரிமை கேட்டுட்டு வருவோம் அந்த உடலை சாப்பிடுறதுக்காக. சோ அதை இங்க சொல்றாங்க.
திரியும் நரியும் எரியும் உரிமை தெரிய விரவி அணுகாதே. அப்படியெல்லாம் என்ன இந்த ஒரு துன்பம் அது வந்து நமக்கு என்னதான் அந்த உயிரை உடலை பிரிஞ்சாலும் இதெல்லாம் ஒரு கஷ்டமான ஒரு நிலைமை தானே, இதெல்லாம் அணுகாமல் எனக்கு இருக்கணும் அப்படின்னு இடத்துல வந்து முடிக்கிறாரு. இப்ப வந்து ஒரு யமதர்மன் என்ன வந்து அவன் ரொம்ப பெரிய கயிறோட அந்த உயிர்களை கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாம பாச கயிறை வச்சு அழுத்தி என்னை தூக்கிட்டு போ அந்த அந்த உயிரை அழைச்சிட்டு போறப்ப அப்ப அவன் கூடவே திரியிற நரியும் எரியும் அவன் வந்து என்ன செய்யக்கூடாது, என்னை வந்து நெருங்காம இவ்வளவும் நடக்க கூடாது. அதுக்கு பதிலா என்ன நடக்கணும், என் நிறைவும் அறிவும் உறவும் போன்று விளங்கும் உன் திருவடிகளை தந்தருள வேண்டும். சோ உன்னுடைய திருவடிகள் எனக்கு வேணும். என்ன நீ எப்பவுமே நிறைவான பொருளாகவும் அறிவுடைய பொருளாகவும் உறவாகவும் இறைவன் ஒருவனே தான் நமக்கு இருக்கிறான். நம்ம நாவுக்கரசர் சொல்லியிருக்காரு, வந்து சொல்லி அந்த இந்த பாட்டுல வரப்ப சொல்றாங்கல்ல, உற்றார் யார் உளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை ஈசனல்லால் இங்கு உற்றார் யார் உளரோன்னு. அது மாதிரி இங்க உறவு அப்படிங்கிறது நமக்கு யாருன்னா இறைவன் ஒருவன் தான். இறைவனுக்கும் நமக்கும் உள்ள பந்தம் அப்படிங்கிறது நாம இந்த உயிர் அப்படிங்கிற ஒரு பொருள் எவ்வளவு காலமா நித்திய பொருளா இருக்குன்னா அத்தனை காலத்திலயுமே அவனும் நம்ம கூட இருப்பான், இதுக்கப்புறமும் அவன் நம்ம கூட தான் இருப்பான். ஏன்னா உயிரும் உடலும் அப்படியானது. அந்த உயிரும் இறையும் உயிரும் இறைவனும் ஆகிய அந்த தொடர்பு அப்படிங்கிறது தொன்று தொட்டு பல காலங்களாக தோன்றியது முதல் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய பொருள். அதை நம்ம உணரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த பிறப்பு மாயை அவனாலேயே நமக்கு வழங்கப்பட்டு கொண்டு இருக்கிறதே தவிர்த்து நாம அவனை விட்டு என்னைக்குமே நீங்கினது இல்லை, அவனும் நம்மளை விட்டு நீங்கினதே இல்லை. அதனால உறவு அப்படிங்கிறதுனா நமக்கு யாரு அப்படின்னா இறைவன் ஒரு பொருள் மட்டும்தான் சரியானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த இறைநிலை எய்தியவர்களுக்கு எல்லாருமே இறைவனாகவே தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு யாரை பார்த்தாலுமே இப்போ ஒரு நாயை பார்த்தா அவங்களுக்கு இறைவனா தெரியும், அவர்கள் கண்ணுக்கு அது வந்து நாயா தெரியாது, அது வந்து இறைவனா தெரியும். ஒரு புத்தகத்தை பார்த்தா அதுல இறைவனா தெரியும், ஒரு துண்டு சீட்டை பார்த்தா அதுலயும் இறைவனா தெரியும். அது மாதிரி எல்லாத்துலயும் நிறைந்து இருக்கக்கூடிய அந்த இறை பொருளை வந்து நம்ம உணர கத்துக்கிறதுக்காக தான் இந்த பள்ளிக்கூடமாகிய இந்த வாழ்க்கைக்கு வந்திருக்கிறோம். அதை நம்ம இந்த இடத்துல செறிவும் அறிவும் உறவும் அணைய திகழும் அடிகள் தர வேணும். அப்படியான உனது அடிகளை எனக்கு நீ தரணும். என்னுடைய காலம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு ஒரு அந்த ஒரு வரையறுக்கப்பட்டதுதான். அருளாளர்களும் அந்த வரையறுக்கப்பட்ட காலத்துல அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த உபதேசங்களை மனிதர்களுக்கு வழங்கிவிட்டு அவர்கள் திருவடியை அடைந்து விடுகிறார்கள். அப்படி அந்த அந்த நாட்கள் வரும் பொழுது நீயே வந்து என்னை அழைச்சிட்டு போகணும். ஆனாலும் அந்த கடைசி இன்னைக்கு நம்ம போற்றுகிறோம் அருணகிரிநாத சுவாமிகள் அப்படிங்கிறத. ஆனா அன்னைக்கு அவரோட நிலைமை எப்படி இருக்கும், நம்மள மாதிரி தான் இருக்கும், தவிப்போட.
நமக்கு என்ன கதி கிடைக்குமோ, ஆண்டவன் நம்மளை ஏத்துப்பாரா மாட்டாரா. ஆனாலும் அவர் அன்பால அவர் இவ்வளவு பாடல்கள் பாடியிருக்காரு. அவர் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுனாலதான் இவ்வளவு பாடல்கள் இத்தனை தலைமுறை கடந்தும் இத்தனை பேரால போற்றப்படுது, பாடப்படுது, வந்து மெய்சில் இருக்கிற அளவுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் அதே உணர்வு வந்து வெளிப்படுது அப்படின்னா அது இறைவன் அந்த அந்த ஏற்றுக்கொண்டு அவர் அந்த நிலை அவர் அடைந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இருந்தா இன்னொன்னு, இது அப்படியே வந்து இறைவனுடைய அந்த இயக்க அவருடைய சொற்களாகவே இவர் பாடி இருக்கிறார். அவர் அந்த அளவுக்கு உணர்ந்திருக்காரு. அதனால இந்த பாடல் வந்து இப்படி வருது. இப்ப அடுத்த வரிகள் பார்க்கலாம். அடுத்தது பரிய வரையின் அறிவை மருவு பரமர் அருளும் முருகோனே அப்படின்னு பாடியிருக்கிறாங்க. இதுல வந்து பரிய வரையின், அதாவது வரை அப்படின்னா பெண்ணு, அதாவது பெருமலையாம் இமயகிரியோட மகளாக இருக்கக்கூடிய பார்வதி தேவி மருவ பரமர் அருளும் முருகோனே, அதாவது மணந்த இமயகிரியாகிய இமயகிரி மலைக்கு சொந்தமான அவர் பர்வதராஜகுமாரரோட அவரோட பர்வதராஜரோட மகளாகிய பார்வதி தேவி மணந்த சிவபெருமான் அருளிய முருகோன் அப்படின்னு சொல்லி பழனம் உழவர் கொழுவில் எழுது பழைய பழனி அமர்வோனே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயல்கள்ல உழவர்கள் ஏற்காலம் உழுகின்ற பழம்பெரும் பழனியில வீற்று இருக்கக்கூடியவனே அப்படின்னு பழனிபதியோட பெருமையை சொல்லி, திருமாலும் பிரம்மனும், அதாவது அடுத்த லைன்ல அரியும் அயனும் வெறுவ உருவ அரிய கிரியை எரிவோனே. இந்த இடத்துல கிரி அப்படிங்கிறது வந்து மலை, மலையை தகர்த்தான். எப்படி மலையை, எந்த மலையை தகர்த்தான் முருகன்? வந்து அந்த கந்த புராணத்துல நம்ம சூரபத்மனை வந்து அழிக்கிறதுக்கு போகும்பொழுது அவருடைய தம்பி தாரகாசுரனை அழிக்க போகும் பொழுது ஒரு தடையா வந்து கிரௌஞ்ச மலைன்னு ஒண்ணு வந்து நின்றுட்டு இருந்துச்சு. அத வந்து தனது வேல் கொண்டு தகர்த்தான். அப்படி தகர்க்கும் பொழுது யாரெல்லாம் அப்படியே மிரண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மிரண்டது அரியும் அயனும் வெறுவ. அவங்களே வந்து என்ன எப்பா ஒரு அதாவது இறைவனுடைய தவ புதல்வர் சிவபெருமானுடைய அம்சமாக வந்திருக்கக்கூடிய முருகன் ஒரு போர் செய்கிறார்னா அது எந்த அளவுக்கு வந்து அந்த பிரம்மனாலையுமே விஷ்ணுவாலையுமே வந்து பிரமிச்சு போகிற அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறத நமக்கு இங்க புரிய வைக்கிறாரு. அரியும் அயனும் வெறுவ உருவ அரிய கிரியை எரிவோனே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே. அதாவது வேலும் மயிலும் வீரமும் ஒளியும் அழகும் கொண்ட பெருமாளே அப்படின்னு சொல்றாங்க. இங்க எப்பவுமே வந்து முருகன் எப்பவுமே வேலோடையும் மயிலோடையும் இருப்பாரு. அதே மாதிரி வீரம் அப்படிங்கிறது வந்து அவருக்கே உண்டான ஒரு பொருள். ஆக்சுவலா இத வந்து இன்னைக்கு நான் வந்து இங்க திக்கும் தித்திக்கும் ஒரு கால இன்னைக்கு இந்த வீரத்துக்குன்னே ஒண்ணு படிச்சேன், அதை நான் கேட்டேன், அதை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இதுல வந்து வாரியார் சுவாமிகள் வந்து சொல்லுவாராம், ஆண்மகன் அப்படின்னா முருகன் மட்டும்தான். ஏன் அப்படின்னா அவர் மட்டும்தான் ஆணால பெற்றெடுக்கப்பட்டவர், பாக்கி எல்லாருமே பெண்ணால பெற்றெடுக்கப்பட்டோம். நம்ம என்ன செய்யறோம், ஒரு பெண்ணால பெற்றெடுக்கப்பட்டு ஆணால பெயர் சூட்டப்படுகிறோம். நம் தந்தை நமக்கு பெயர் சூட்டுகிறார், நம் தாயார் நம்மளை பெற்றெடுக்கிறார். ஆனா முருகனுக்கு வந்து தந்தையார் பெற்றெடுத்து தாயார் வந்து ஆறுமுகன்னு பேர் சூட்டுகிறாள். அப்படி ஒரு ஆணால் பெற்றெடுக்கப்பட்டவர் அவர் அதால அவர்தான் ஆண்மகன். பாக்கி உயிர்கள் அனைத்தும் வள்ளி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அது மாதிரி பெண்கள் அவருடைய திருவடியை வேண்டி விரும்பக்கூடிய பக்தர்கள், அவரை வந்து நம்ம எப்படி காதல் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வாரியார் சுவாமிகள் அடிக்கடி சொல்லுவாராம். அப்படி வந்து வீர மகனா வீரனாக, எதுக்கு அவரை வீரன் வீரன்னு நம்ம சொல்றோம்னா, அந்த அரக்கனை அழிச்சதுனால சொல்றாங்க அப்படிங்கிறத தாண்டி ஒவ்வொரு ஆன்மாக்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த முயலகன் அப்படிங்கக்கூடிய ஆணவம்ங்கிற அரக்கனை அழிச்சு அழிச்சு அவர் வந்து அவர்களை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அது நித்தமும் நடந்துட்டு இருக்கு. இந்த சூரசம்ஹாரம்ங்கிறது ஒரு நாள்ல நடக்கிற விஷயமும் கிடையாது, ஒரு காலத்துக்கு முன்னாடி நடந்த விஷயமும் கிடையாது. ஒவ்வொரு ஆன்மாக்களுக்கும் தினசரி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை தான் நம்ம வந்து ஒரு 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 அதுல ஒரு அதை நம்ம சிம்பாலிக்கா ஒரு கதையாக நம்ம பார்க்கிறோம். ஆனா அது ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆன்மாக்குள்ளேயும் அந்த போரை இறைவன் நிகழ்த்தி நிகழ்த்தி வெற்றி பெற்று கொண்டு இருக்கிறார். எத்தனை பேர் வந்து அந்த அந்த இறைவனை நினைக்க ஆரம்பிக்கிறாங்க, எவ்வளவு பேர் அவனுக்கு அடிமையாகிறாங்க, அவருடைய ஓ இதுதான் உண்மைங்கிறத ஞானத்தை அவங்க வந்து பெறுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது அவனுடைய வீரத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அவருக்கு ஒரு கூட்டம் வந்து திரள்றத பார்க்கும் பொழுது அந்த வீரத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்படியான முருகப்பெருமான் நம்ம அனைவருக்கும் தலைவன். அதை தான் நம்ம திருவாசகத்துல சிவபெருமான தலைவரா வச்சு நம்ம மாணிக்கவாசகர் முழுக்க திருக்கோவையார்ல காதலியாகவே பாடியிருப்பார். அதுலயும் அவர் அப்படிதான் சொல்வாரு, உயிர்கள் எல்லாமே பெண்கள், இறைவன்கிற ஒருவன் மட்டும்தான் ஆண் அப்படின்னு. ஏன்னா எல்லாருமே யாரு யாரு சார்ந்து இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பொறுத்துதான் வந்து கணவன் மனைவின்னு நம்ம சொல்றோம். கணவனை சார்ந்து ஒரு மனைவியானவள் இருக்கிறார். என்னதான் நம்ம வந்து இந்த காலத்துல பெண்கள் தனித்து எல்லாம் படிக்கிறாங்க, வேலை பார்க்கறாங்கனாலும் குடும்பம் அப்படிங்கும் பொழுது ஒருவரை சார்ந்துதான் ஒருவர் வாழ்ந்தே ஆகணும். அதை வந்து அதை மாத்தணும்னு நினைச்சா அந்த அந்த சிஸ்டமே உடையும், அது வந்து முடியாது.
படிச்சாலும் சரி, வேலை பார்த்தாலும் சரி, கணவருக்கு மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து அவங்களுக்காக நம்ம வாழந்தான் வேணும். அதே மாதிரி மனைவியோட விருப்பத்தை கேட்டு கணவரும் செய்துதான் வேணும். ஸோ இப்படியான அந்த ஒரு இருக்கிறதுல அதிகமா சார்ந்து இருக்கக்கூடியது பெண்கள் வந்து ஆண்களை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி உயிர்கள் எல்லாத்துமே இறைவனை சார்ந்து இருப்பதுதான் சிறந்த ஒரு நிலை. இறைவனை நம்ம சார்ந்து இருக்கும் பொழுதுதான் இயக்கம் நன்றாக இருக்கும், இயங்கவே முடியும். இதுதான் பகுத்தறிவு. நம்மளால இதுதான் முடியும்னு ஒருத்தன் தெரிஞ்சுட்டா, இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து நல்லா பேச்சு வருது, ஒருத்தவங்களுக்கு நல்லா பாட வருதுன்னா நீங்க என்ன செய்றீங்க? இப்போ ஒரு மேடை கொடுத்து மைக்கு கொடுத்தா நான் பாட்டு பாடுறேன்னு தான் சொல்லுவாங்க. பாட தெரிஞ்சவங்க, பேச தெரிஞ்சவங்க பேசுறேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்களுக்கு என்ன தன்மை உண்டுங்கிறத ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். நான் உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் இந்த உலகத்தை ஆளலாம் சொல்ற மாதிரி நமக்கு என்ன தன்மை அப்படின்னா நம்ம யாரை சார்ந்து இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு அவர்களை சார்ந்து இருந்து கொள்ள வேண்டும். அப்படின்னா நம்ம சார்ந்து இருக்க வேண்டிய பொருள் இறைவன்கிற ஒரே ஒரு பொருள் தான். அவரை சார்ந்து இருப்பதுதான் வந்து நம்ம இயக்கத்துக்கு தொடர் இயக்கத்துக்கு அவர் நம்மளால அது வழிவகுக்கும். அதை நமக்கு கொடுக்கறதுக்காக தான் இப்படியான இந்த பிறவியையும் நமக்கு வழங்கப்பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதும் நமக்கு தெரியுது. இந்த பாடலை வந்து நமக்கு பத்மா அம்மா பாடி அனுப்பியிருக்காங்க. நான் அதை ஷேர் பண்றேன், ஒரு நிமிஷம். கேக்குதா?
திருச்சிற்றம்பலம். நான்காம் திருமுறை கோயில் திருவிருத்தம். பாலையுடை கமுகு கோங்கி பண்
ஐயா, திரு தேவாரம் போடுறீங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கரிய பெரிய எருமை கடவு கடிய கொடிய திரிசூலன் கருவியிருகு கயிரோடுயிர்கள் கழிய முடுகி எழு காலம். கரிய பெரிய எருமை கடவு கடிய கொடிய திரிசூலன் கருவியிருகு கயிரோடுயிர்கள் கழிய முடுகி எழு காலம். திரியுணரியும் எரியும் உரிமை தெரிய விரவி அணுகாதே செறிவு மறிவு முறவும் மனைய திகழும் அடிகள் தரவேணும்.
பரியவரையின் அறிவை மருவு பரமரருளும் முருகோனே. பழனமுழவர் கொழுவில் எழுது பழைய பழநி அமர்வோனே. அரியும் மயனும் வெறுவ உருவ அரியகிரியை எரிவோனே. அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகுமுடைய பெருமாளே. பரியவரையின் அறிவை மருவு பரமரருளும் முருகோனே. பழனமுழவர் கொழுவில் எழுது பழைய பழநி அமர்வோனே. அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகுமுடைய பெருமாளே. அழகுமுடைய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டை நம்ம இந்த வாரம் முழுவதும் பயிற்சி செய்யலாம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.